அழகான நினைவு. நம்ம ஊர் போல அதிர்ஷ்ட சக்கரம். கடவுள் நம் எண்ணத்தை மாற்றி அற்புதமாக, அழகாக, அருமையாக சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க, நின்னா அதிர்ஷ்டம். எப்படி இப்படி ஸ்பீடா உங்களால முடியுது?
<laughs>
இது வரைக்கும் யாரும் அப்படி சுத்தலையா? எல்லாம் பூ போல மெதுவாத்தானே சுத்துனாங்க.
ஏதோ ஒரு கார்டு எடுப்போம்.
எதுலையும் ஃபாஸ்டா இருக்கணும். நீ டயர்டா இருக்கியா? அதுக்காகவே கடவுள் இப்படி ஒரு அற்புதத்தை காட்டினானே. அற்புதம் அற்புதம் அற்புதம். அதிர்ஷ்ட தேவதை பெரிதாக வருவதற்கு இப்போது கையிலே என்ன கொடுக்கிறாள்?
Price bag. Price back வந்துடுச்சுமா. Thank you. <laughs> ஆ.
நிம்மதி கொடுத்தாலே போதும்.
ஆமாம்மா, வர்றது தான்
ஆரோக்கியம், அன்பு, எதிர்பார்ப்பின்மை, அளவோடு ஆசை.
ஆ, ஆமாம்மா.
என்னை என்னுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுபவர்கள், பார்ப்பவர்கள் அனைவருக்கும் அத்தனையும் தர வேண்டும் இறைவா, இறைவா.
ஆ.